Welcome to ருசி சாப்பிடுங்க வீடியோஸ். நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். Thank you so much.
Hi friends, நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. ராகி லட்டு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோ சிம்பிளான டிஷ் இந்த டிஷ்ஷு. ராகி வந்து 1 கப் ராகி எடுத்துக்கோங்க. ராகியில் வந்து அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. ராகி வந்து குழந்தைங்க வந்து உடல் ரொம்ப சோர்வாக இருக்க குழந்தைங்க, அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து நல்லா குண்டாக இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த ராகி வந்து ரொம்ப நல்லது. இதில் அதிகமான புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு இதை நம்ம அன்றாடம் நம்ம வந்து சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரை கப் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. 1 கப் ராகினா அரை கப் நிலக்கடலை சரியாக இருக்கும். ஈவனாக போட்டால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அளவு மெஷர்மெண்ட் ரொம்ப அவசியம். அது கொஞ்சம் ஜாஸ்தியாக கம்மியாக போச்சுன்னா கொஞ்சம் உருண்டை பிடிக்க வராது. அதனால தான் நான் ரெண்டு தடவை சொல்கிறேன் இந்த விஷயத்த. 1 கப் கம்புன்னா அரை கப் நிலக்கடலை. இந்த கம்பு வந்து கருகிடக்கூடாது. சிம்மில் வச்சு அந்த லைட்டாக அப்படி வெடிக்கிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கம்பு எடுத்துடணும். அந்த வாசனை, கம்போட வாசனை வறுக்கிறப்பயே உங்களுக்கு வரும், மணமாக இருக்கும். அது வரப்போ எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது நிலக்கடலை. நிலக்கடலையை லைட்டாக வறுத்தா போதும். அந்த தோலெல்லாம் நம்ம நிலக்கடலையோட தோலெல்லாம் ஊதி அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா தோலெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வருங்க, ரொம்ப வறுக்க தேவையில்லை, அவசியம் இல்லை. பியூட்டி டிப்ஸ்: உருளைக்கிழங்கு சாறு 1 ஸ்பூன், தேன் 1 ஸ்பூன், 2 சொட்டு எலுமிச்சம்பழம் கலந்து கழுத்து ஓரத்துலலாம் போட்டிங்கன்னா கருப்பெல்லாம் போய் சூப்பராக இருப்பீங்க. இது எதுக்குன்னா ஃபைனலாக இந்த இதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஃபைனலாக அதை நம்ம நெய்யில் கலந்து போடணும். அதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் இந்த கம்பை நம்ம ஏலக்காய், கம்பு, லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு, ஸ்வீட்டுக்கு எப்பயும் லைட்டாக சால்ட்டு சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பல்லில் கொஞ்சம் சில பேர்த்துக்கெலாம் பட்டால் கொஞ்சம் கூசும். அது மாதிரி இருக்கவங்க ரொம்ப நைஸாக அடிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்ட்டு அடிச்சிருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கம்பு அடித்து நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நிலக்கடலை, நாட்டு சக்கரை, வெல்லம் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை ரொம்ப பெஸ்ட்டு உடம்புக்கு. வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து 1 கப் வெல்லம், அளவு சொல்ல மறந்துட்டேன். 1 கப் வெல்லம், 1 கப் கம்புனா 1 கப் வெல்லம், அதையும் சேர்த்து நிலக்கடலையோடு சேர்த்து இது மாதிரி நல்லா நைஸாக அடித்து அந்த கம்பு அடித்து வச்சுருக்கோம். அதோட இந்த நிலக்கடலையும் அடித்து வச்சுக்கலாம். இதோட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலையை ஒரு கையளவு எடுத்து வச்சுருக்கோம். அதை இந்த நெய்யில் லைட்டாக இப்படி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ், ஆஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா, ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்க சிக்கன் அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு அதை கண்ட்ரோலும் நம்மளால் பண்ண முடியல. இது மாதிரி இடையில இடையில நம்ம கொடுக்கறதுனால குழந்தைங்க ஃபேட் ஆகாமல் நல்லா ஸ்லிம் அண்ட் ட்ரிம்மாக நல்லா இருப்பாங்க. இப்போது நம்ம நெய்யில் வறுத்து வச்ச நிலக்கடலையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம அந்த நெய்யோட சூட்லேயே இந்த கம்பு அந்த நிலக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து அந்த நெய்யோட சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த வெல்லம் இருக்கிறதுனால கொஞ்சம் இலகு கொடுக்கும். இது மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து இலகி இருக்கும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா இடையில இடையில ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க, ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த ராகியில் நீங்கள் அடை சுட்டு கொடுங்க, இட்லி சுட்டு கொடுங்க. அப்புறம் ராகியில் களி கூழ்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி வெல்லம் கலந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்க அதிக ஃபேட் இல்லாமல் ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருப்பாங்க. Thank you for வாட்சிங்.